ஹாய் கைஸ், ரீசெண்டாக நடந்த ஏவி ராஜு வந்து பார்த்தீங்கன்னா trisha மேலேயும் கருணாஸ் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொய் புகார் கொடுத்துருப்பாரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் ரொம்பவே பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏவி ராஜு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரிலாம் பேச கிடையாது, ஊடகங்கள் வந்து தப்பாக வந்து இதை பிரதிபலிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மன்னிப்பு கடிதம்லாம் கேட்டு அது மட்டும் இல்லாமல் வீடியோவும் பண்ணி போட்டிருப்பாரு. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா trisha பக்கத்தில் இருந்து ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறை நடிகர்கள், டைரக்டர் அப்படின்னு சொல்லி பல பேர் ஏவி ராஜு பேசின விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா trisha லீகலாகவே நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. அந்த நோட்டீஸ் பாயிண்டில் குறிப்பிட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக இதுக்கு வந்து நஷ்டீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி trisha பக்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, எந்தெந்த ஊடகத்தில் பேசியிருக்காங்களோ, அதாவது பார்த்தீங்கன்னா social media, electronic media, papers அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் போடப்பட்டிருக்க என்னை பற்றி பேசப்பட்டிருக்க விஷயங்கள் மறுத்து நான் இந்த மாதிரி பேச கிடையாது, தவறாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்து மன்னிப்பு கேட்டு வீடியோ போடணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டீடு கிட்டத்தட்ட இருபத்தி மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கான நஷ்டீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் எவ்வளோ குறிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க அதை வந்து குறிப்பிட வைக்கல, ஏன்னா பிளர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா trisha கிட்ட நேர்லையும் எல்லா பத்திரிகை நிபுணர்களுக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நோட்டீஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா கிட்டத்தட்ட நாலு நாளுக்குள்ளே இவர் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஏவி ராஜு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே நிறைய மன்னிப்பு கடிதம் கேட்டும், அது மட்டும் இல்லாமல் வீடியோவும் போஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு, நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்ற விஷயத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இவர் பேசினதா இவ்வளோ பெரிய சர்ச்சையை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரபல நடிகைகள் இப்போ டாப்பில் இருக்கக்கூடிய நடிகையாக trisha வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவதூறாக பேசினதா இந்த ஒரு பிரச்சனைக்கு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இவர் மன்னிப்பு கேட்டாலும் trisha வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக லீகலாக தான் இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணணும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக trisha மேலே நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கான்ட்ரவர்சி வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா லீகலாக நம்ம ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு trisha தரப்புலேருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு ஏவி ராஜுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏவி ராஜு கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் உடன்பட்டு தான் ஆகணும். இவங்க சொல்லியிருக்கக்கூடிய கண்டிஷன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது, ஊடகங்களில் சோஷியல் மீடியாக்கள் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே ஒரு மன்னிப்பு கடிதம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனாகவும் ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாலாவது பார்த்தீங்கன்னா அவங்க நஷ்டீடு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாடமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் ஒரு தனி நபர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக ரிப்போர்ட்டர்ஸ்களையும் மீடியா முன்னாடியும் பேசுறது அவங்களுடைய கரண்ட் லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்ற விஷயத்து தெரியாமல் நிறைய பேர் பேசுகிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா trisha வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு முன்னெடுப்பு, அதாவது நோட்டீஸ் என்ற விஷயம் கண்டிப்பாக இதுக்கப்புறம் பேசுகிறவங்க யோசிச்சு பேசுவாங்க, ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கருணா தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருமே இதே மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கண்டிப்பாக இவர் பேசப்பட்ட எல்லா வீடியோவும் இவருடைய சொந்த காசில் எல்லா யூடியூப்லேருந்து ஆகட்டும் இல்லை மற்ற இடத்துல இருந்து டெலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதுக்கும் இவர் வந்து உடன்பட்டு தான் ஆகணுன்றது தான் இங்கே இருக்கக்கூடிய இப்போ மெயின் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் இதுக்கப்புறம் கட்சியில் தொடர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இருந்து ஏவி ராஜு வந்து இப்போ புறக்கணிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் கண்டிப்பாக இவரால் கட்சி வந்து தொடர்ந்து பணி செய்ய முடியாது ஏவி ராஜுவாலன்ற விஷயம் கட்டாயமாக தெரிஞ்சு போச்சு. இவர் இப்போ பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தாண்டி ஏவி ராஜு நஷ்டீடை எவ்வளோ கொடுக்க போறாரு, என்னென்ன பண்ண போறாருன்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக ஏவி ராஜு சைடில் இருந்து மன்னிப்பு கேட்டு கடிதமும் கண்டிப்பாக வீடியோவும் அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன பண்ண போறாருன்ற விஷயத்தையும் கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.